Hi friends, welcome to Do or Die the channel. கலைச்சொல் வேட்டை நாலு. அதுக்கு முன்னாடி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். டீப் சி அனிமல்ஸ் ஆழ்கடல் விலங்குகள். அலர்ஜி ஒவ்வாமை. ஒயிட் மெட்டல் வெண் உலோகம். பைனாகுலர் டெலிஸ்கோப் இணைப்பார்வை தொலைநோக்கி. மெக்கானிக்ஸ் இயக்கவியல். ஃபீல்ட் தியரி புலக்கோட்பாடு. சர்க்குலேட்டரி சிஸ்டம் இரத்த மண்டலம். வெயின்ஸ் இரத்த குழாய் சிரைகள். ஆர்ட்ரிஸ் இரத்த குழாய் தமனிகள். கேப்லரிஸ் இரத்த குழாய் தந்துகிகள். டீப் சி அனிமல்ஸ் ஆழ்கடல் விலங்குகள். அலர்ஜி ஒவ்வாமை. ஒயிட் மெட்டல் வெண் உலோகம். பைனாகுலர் டெலிஸ்கோப் இணைப்பார்வை தொலைநோக்கி. மெக்கானிக்ஸ் இயக்கவியல். ஃபீல்ட் தியரி புலக்கோட்பாடு. சர்க்குலேட்டரி சிஸ்டம் இரத்த மண்டலம். வெயின்ஸ் இரத்த சிரை சாரி இரத்த குழாய் சிரைகள். ஆர்ட்ரிஸ் இரத்த குழாய் தமனிகள். கேப்லரிஸ் இரத்த குழாய் தந்துகிகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.